இவங்கெல்லாம் கிராமங்கள் வரைக்கும் போய் வீடு வீடாக தகவல் சேகரித்து தவறுகள் என்னன்றதை சுட்டி காட்டி, நீங்க சொன்ன மாதிரி ஒரே வீட்டுல 940 பேர் 47 பேர் இருக்கிறது இப்படின்றது ஒரு விதமான தவறு. ரெண்டாவது, உயிரோட இருக்காங்க ஆனா செத்து போனதா சொல்றாங்க. ராகுல் காந்தி அவங்கள கூப்பிட்டு வச்சு டீ குடிச்சிட்டு இருக்கு. மூணாவது, ஊர்ல இருக்கிறாங்க ஆனா அவங்க பேர் இல்லை. நாலாவது, அவங்களே கையெழுத்து போடல ஆனா வந்து அவங்க பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, இப்போ படிவம் ஃபில்அப் பண்ணியிருக்காங்க, அப்ப வேற யாரோ ஃபில்அப் பண்ணிருக்காங்க. ஏராளமான பிரச்சனைகள். 65 லட்சம் பேர் விட்டுட்டோன்றாங்க. இன்னும் பதிவு செய்யாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இப்போ வந்து நீங்க புதுசா படிவம் கொடுங்கன்றாங்க. அப்போ இந்த படிவங்கள்லாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையான்றது தெரியாது. உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு கூட அந்த ஆதாரை முதல்ல பயன்படுத்தலை. அதனால அவங்க கடைசியில ரொம்ப கொஞ்சம் கராராக சொல்ல வேண்டியது இருக்கு, ஆர்டர் போட்டிருக்காங்க. இது கட்டாயமாக 12வது ஆவணமாக ஆதார் கார்டு ஏற்றுக்கொள்ள முடியும் வேண்டும். சட்டமன்றத்தை வந்து நீங்க 5 வருஷம் முடிஞ்சாச்சுன்னாக்கி அதை நீட்டிப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. அதை கலைச்சிட்டு அப்ப குடியரசு தலைவர் ஆட்சி தான் நடத்தணும். அதுக்கு தேர்தல் ஆணையம் தயாரா, ஒன்றிய அரசு தயாரான்றது பார்க்கணும். ஆனால் நீங்க லட்சக்கணக்கான புலம் தேர்ந்த தொழிலாளர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காமல் தேர்தல் நடத்துவது என்பது அவர்களுடைய வாக்குரிமையை பறிப்பது தானே. ஏன் பறிக்கிறீங்க? அவங்க என்ன அநியாயம் செய்தாங்க? நீங்க உள்ளூர்ல வேலை கொடுக்கலன்றதுனால அவங்க வெளியூர்ல போய் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்துட்டு இருக்காங்க. முழு திருத்தம் செய்து எல்லாரும் பங்கேற்கக்கூடிய தேர்தல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. அதை வலிமையா வற்புறுத்தி இன்னைக்கு மக்களுடைய எதிர்ப்பு அதிகமாக வந்துகிட்டு இருக்குது. இந்தியா முழுவதும் எதிர்ப்பலைகள் கிளம்பிட்டு இருக்குது. பல்வேறு கூட்டங்கள் நடக்குது, ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது, எதிர்ப்பு குரல்கள் நடக்குது. அதை கேட்டு தேர்தல் ஆணையம் தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டு, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஏற்கனவே இருந்த வாக்காளர் பட்டியலை வச்சு அதுல ஏதாவது புதுசா சேர்க்க வேண்டியது இருக்குன்னா சேர்த்துட்டு, இறந்து போனவங்களை நீக்க வேண்டியது இருக்குன்னா நீக்கிட்டு தேர்தலை நடத்துவதுதான் சரியா இருக்கும். அதுக்கு தான் டைம் இருக்கு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எப்படி இந்த மக்களை வாட்டி வதைக்கிறது, இது எந்த அளவுக்கு ஒரு முறைகேடான இந்த முறையில வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து நடத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பீகார்ல நடந்த இந்த மாஸ் எக்ஸிகியூஷன் சம்பந்தமா பல பேட்டிகள் நம்ம தொலைக்காட்சியிலே நீங்க வந்து கொடுத்திருக்கிறீங்க. பல ஆதாரங்களோடு நீங்க வந்து அதை வந்து வெளிப்படுத்தினதை நம்ம தொடர்ந்து பார்த்தோம். தற்போது உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் கடும் அதிருப்திகளை தெரிவித்ததாகவும், குறிப்பாக இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஏதேனும் ஒரு முறைகேடுகள், மிகப்பெரிய முறைகேடுகள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எடுத்ததில் நாங்கள் முழுவதுமாக அந்த எக்ஸசைஸை நாங்கள் வந்து ரத்து செய்து விடுவோம் என்று நீதியரசர்கள் கடுமையான தங்களுடைய அதிருப்திகளை வெளிப்படுத்தியதாக நம்ம வந்து தகவல்களை பார்க்கிறோம். அப்படி எஸ்ஐஆர் வந்து இப்போது வந்து ஆதாரப்பூர்வமாகவே திரு ராகுல் காந்தி போன்றவங்கலாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. மித்தாதினி என்கிற ஒரு சின்ன கிராமத்துல ஒரே ஒரு சிங்கிள் வீட்டுல வந்து 947 ஓட்டுகள் இருக்குன்னு சொல்லி ஆல்ரெடியே திரு ராகுல் காந்தி போன்றவர்கள்லாம் சொன்னாங்க. நீதிபதி இந்த அதிருப்தியை தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ எஸ்ஐஆர் வரக்கூடிய காலத்துல வந்து ரத்தாகுங்கிற எதிர்பார்க்கலாமா?
வணக்கம். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பொறுத்தவரையில இன்றைக்கு என்னெல்லாம் தவறுகள் நடந்திருக்குதுன்னு சொல்லி தினம்தோறும் பெரிய பெரிய பட்டியல்கள் வந்துட்டு, ஊடகவியலாளர்கள், குறிப்பாக அத்துல் அஞ்சன், அதே மாதிரி ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ், ஒயர், இவங்கெல்லாம் கிராமங்கள் வரைக்கும் போய் வீடு வீடாக தகவல் சேகரித்து தவறுகள் என்னன்றதை சுட்டி காட்டியிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒரே வீட்டுல 940 பேர் 47 பேர் இருக்கிறது இப்படின்றது ஒரு விதமான தவறு. ரெண்டாவது, உயிரோட இருக்காங்க ஆனா செத்து போனதா சொல்றாங்க. ராகுல் காந்தி அவங்கள கூப்பிட்டு வச்சு டீ குடிச்சிட்டு இருக்கிறாரு. மூணாவது, ஊர்ல இருக்கிறாங்க ஆனா அவங்க பேர் இல்லை. நாலாவது, அவங்களே கையெழுத்து போடல ஆனா வந்து அவங்க பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, இப்போ படிவம் ஃபில்அப் பண்ணியிருக்காங்க, அப்போ வேற யாரோ ஃபில்அப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இன்னைக்கும் பல லட்சம் பேர் வெளி மாநிலங்கள்ல இருக்கிறவங்க இதுக்காக போய் கையெழுத்து போட போறதுனால அவங்க மட்டும் இல்ல, அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஓட்டு இல்லாம போயிருது. ஏன்னா குடும்ப தலைவர்னு அவங்க போய் கையெழுத்து போட வேண்டியது இருக்கு. அவங்களுக்கு இங்க வேலை வாய்ப்பை விட்டுட்டு ஒரு வாரம் டிராவல் பண்ணி அங்க போயிட்டு திருப்பி அங்க இதை வெரிஃபை பண்றது வரைக்கும் இருக்கணும். ஏன்னா இவங்க ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்தா போதாது, அங்க இருக்கக்கூடிய பிஎல்ஓ வந்து வெரிஃபிகேஷனுக்கு வரணும். அவர் வீட்டில் வந்து தான் வெரிஃபை பண்ணுவாரு. அவர் எப்போ வருவாருன்னு காத்திருக்கணும். அவர் வரக்கூடிய நேரத்துல நம்ம இல்லைன்னா அவர் போயிடுவாரு. இப்படி ஏராளமான பிரச்சனைகள். 65 லட்சம் பேர் விட்டுட்டோன்றாங்க. இன்னும் பதிவு செய்யாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு பக்கத்துல இருக்கு. இப்போ அவங்களுக்கு இப்போ வந்து நீங்க புதுசா படிவம் கொடுங்கன்றாங்க. அப்போ இந்த படிவங்கள்லாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையான்றது தெரியாது.
உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு கூட அந்த ஆதாரை முதல்ல பயன்படுத்தலை. அதனால அவங்க கடைசியில ரொம்ப கொஞ்சம் கராராக சொல்ல வேண்டியது இருக்கு, ஆர்டர் போட்டிருக்காங்க. இது கட்டாயமாக 12வது ஆவணமாக ஆதார் கார்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அதாவது இப்ப நீங்க ஆதார வந்து ஏத்துக்கிடலாம்னு சொல்லி உத்தரவு போட்டாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? அதுவுமே கூட சிட்டிசன்ஷிப்புக்கு வந்து அது ஒரு அத்தாட்சியா எடுத்துக்க முடியாது. அத வந்து நீங்க சோதனைக்கு உட்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்களே.
ஆமா, எலெக்ஷன் கமிஷனுடைய வழக்கறிஞர் போய் அந்த மாதிரி ஆர்கியூ பண்றாரு. உச்ச நீதிமன்ற நீதிபதி அழகா கேட்கிறாரு. அப்ப இது எதுக்கு தான் நீங்க வந்து ஆதார் கார்டு வச்சிருக்கிறீங்க, கொடுத்தீங்க, எவ்வளவு தூரம் கட்டாயப்படுத்துனீங்கன்னு கேட்டபோது, இல்ல அது ஒரு அடையாள அட்டை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அது ஒரு குடியுரிமைக்கான சான்றிதழ் இல்லைன்னு சொன்னா அது என்னத்துக்கான அடையாளம்? இப்போ வேலைக்கு போறவங்களுக்கு இந்த எம்ப்ளாயர்ல வந்து ஒரு ஐடி கார்டு கொடுப்பாங்க. இப்போ பேங்க்ல இருக்கும்போது எனக்கு பேங்க் ஐடி, அந்த மாதிரி ஐடென்டிட்டி கார்டா இது? அப்போ ஒரு ஐடென்டிட்டி கார்டுன்னு கொடுத்தாச்சுன்னாக்கி அதுக்கு எல்லா வேலிடிட்டியும் உண்டு இல்லையா? இப்போ நாங்க பேங்க்ல ஆதாரத்தான் ஒரு அடையாளம் அட்டையாக எடுத்துக்கிடுறோம், அதை வச்சுதான் இங்க கணக்கு தொடங்குறோம். இப்போ இது கொஞ்சம் பேரை வெளியேற்றுவதற்குன்றதுக்காகவே இவங்க வைக்கக்கூடிய ஒரு வாதம். இதுல உச்ச நீதிமன்றம் இப்ப கொஞ்சம் கராரா சொல்லியிருக்காங்க, அதை கட்டாயமாக பயன்படுத்தணும், இன்னும் குற்றங்கள் நிறைய தவறுகள் சுட்டி காட்டப்பட்டால் நாங்க இந்த SIR cancel பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வரவேற்கிறேன். உண்மையிலே கேன்சல் பண்ணணும். இதுல இதுக்கு பிறகு புதுசா தகவல் தேடிட்டு இருக்கிறதுக்கு அவசியம் இல்லை.
இல்ல நீதியரசர்களுடைய செவிக்கு வந்து செல்லவில்லையா அது?
நான் இதுக்கு முன்னாலேயும் சொல்லியிருக்கிறேன். இவங்க ஒவ்வொரு தடையும் கூட ஒரு 10 நாள் 15 நாள்னு டேட்டு போட்டுட்டே போறது. தேர்தல் வரைக்கும் நான் முதல் தடவை சொன்னேன், இதுக்குள்ள கிடையாது ஒருவேளை தேர்தலே நடந்துரும் அப்படின்னு சொல்லி.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
இதுலெல்லாம் கராராக உடனடியாக முடிவெடுக்கணும். எவ்வளவு பேரை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. என்ன கஷ்டம் இதுல வந்து நீங்க வந்து ஏற்கனவே ஜனவரி வரைக்கும் உள்ள பதிவுகள் செய்து லிஸ்ட் அப்டேட் பண்ணி வச்சிருக்கிறீங்க, அதை வச்சு தேர்தல் நடத்த வேண்டியதுதானே. SIR பெயர்ல குடியுரிமை சான்றிதழ் கேட்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை கிடையாதுங்க. இதை தெளிவாக முன்னாள் தேர்தல் ஆணையர்கள், முதன்மை தேர்தல் ஆணையர் SY Qureshi, Rawat, Ashok Lavasa, இவங்க எல்லாரும் பல்வேறு இடங்கள்ல கட்டுரைகள்ல பேட்டிகள்ல சொல்லியாச்சு. அவங்க எல்லாம் நேர்மையாக இருந்து தேர்தலை நடத்தியவர்கள் என்று பாராட்டு பெற்றவர்கள். இன்னைக்கு நீங்க தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல ஒரு வழக்கு கூட போட முடியாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க. அவங்க என்ன தப்பு பண்ணாலும் அவங்கள கேள்வி கேட்க முடியாதுன்னா அப்புறம் அது என்ன அரசாங்கம், எதுக்கு உச்ச நீதிமன்றம்?
இப்ப என்னுடைய தாழ்மையான கோரிக்கையெல்லாம் உச்ச நீதிமன்றத்தை நான் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பது, எழுதி கொண்டிருப்பது என்னன்னு சொன்னா, உடனடியாக இந்த SIR நிறுத்துங்க. இதை பற்றி மக்களோட விவாதிங்க, முன்னாள் தேர்தல் ஆணையர்களோட கலந்தாலோசிங்க. இது ஒரு ஜனநாயக நாடு. எதிர்கட்சிகளோட ஒரு உரையாடல் நடத்துங்க. இதுக்கு முன்னாலெல்லாம் ஒவ்வொரு முடிவுகள் எடுக்கும் போதும் முடிவுக்கு இவங்க சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்றாங்களான்றது வேற. ஆனா எதிர்கட்சிகளை கூப்பிட்டு கலந்தாலோசனை நடத்துவது என்பது தொடர்ந்து நடந்திருக்கிறது, கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி சிவில் சொசைட்டின்னு சொல்லக்கூடிய மக்கள் சமூகங்கள் அவங்களோட கலந்துரையாடல் நடத்துவது என்பது தொடர்ந்து நடந்தது. அவர்களை பயன்படுத்தி தேர்தல் விழிப்புணர்வுக்கு உதவி செய்திருக்கிறதும் நடந்திருக்குது. காசு வாங்காம ஓட்டு போடுங்க, நேர்மையான தேர்தல் நடக்கட்டும்ன்றதுக்காக சிவில் சமூகம் இந்தியா முழுவதும் பல பிரச்சாரங்களில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு கருத்து கூட கேட்க மாட்டீங்க, நாங்க செய்ததுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி இத்தனை புள்ளி விவரங்கள் வெளிவந்த பிறகும் தேர்தல் ஆணையம் உச்ச நீதிமன்றத்துல போய் தவறான வாதங்களை வைத்துக் கொண்டிருப்பது வன்மையாக கண்டிக்க தகுந்தது.
சார், இது வந்து ஒரு அப்பட்டமான ஒரு முறைகேடு நடந்திருக்கு, ஒரு மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சந்தேகத்திற்கு இடமளிக்காத வகையில் உச்சநீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டு, அப்படி ஒரு வேளை உச்சநீதிமன்றம் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை ரத்து செய்தார்கள் என்றால், இப்ப விடுபட்டவர்களை சேர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிற்கு. அப்போ அந்த தேர்தலை போஸ்ட்போன் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? என்ன மாதிரியான முன்னெடுப்புகள்? ஒருவேளை உச்சநீதிமன்றத்தால் இது ரத்து செய்யப்பட்டால் என்ன ஆகும்?
இல்ல, சட்டமன்றத்தை வந்து நீங்க 5 வருஷம் முடிஞ்சாச்சுன்னாக்கி அதை நீட்டிப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. அதை கலைச்சிட்டு அப்ப குடியரசு தலைவர் ஆட்சி தான் நடத்தணும்.
ஓகே.
அதுக்கு தேர்தல் ஆணையம் தயாரா, ஒன்றிய அரசு தயாரான்றது பார்க்கணும். ஆனால் நீங்க லட்சக்கணக்கான புலம் தேர்ந்த தொழிலாளர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காமல் தேர்தல் நடத்துவது என்பது அவர்களுடைய வாக்குரிமையை பறிப்பது தானே. ஏன் பறிக்கிறீங்க? அவங்க என்ன அநியாயம் செய்தாங்க? நீங்க உள்ளூர்ல வேலை கொடுக்கலன்றதுனால அவங்க வெளியூர்ல போய் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்துட்டு இருக்காங்க. எல்லா கடினமான உழைப்புகள்லையும் இந்த தொழிலாளர்களை நம்ம பார்க்க முடியுது. ரோடு வெட்டுறது, சாக்கடை கழுவுறது. இங்க நம்ம மாநிலத்துல பாத்தீங்கன்னா நீச்சலே அடிக்க தெரியாதவங்கலாம் கடல்ல போய் மீனவர்களுக்கு கூட போய் உதவி செய்துட்டு இருக்காங்க, சமையல் செய்து கொடுக்கறதுக்காக போறாங்க. அப்போ அந்த பாவப்பட்ட குடிமக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே உரிமை வாக்களிக்கக்கூடிய உரிமை, அதையும் நீங்க பறிக்கிறது என்பது நியாயமே கிடையாது. அதனால இதுல வேற திருப்பியும் திருப்பியும் பேசிக்கிட்டே இருக்காமல் இதை இப்போதைக்கு தள்ளி போடுங்க. எஸ்ஐஆர்னு ஒண்ணும் இப்போ வேண்டாம், அது நீங்க பின்னால அடுத்த தேர்தலுக்கு முன்னால நடத்திக்கிடுங்க. ஒரு குறைந்தபட்சம் ஒரு வருஷம் டைம் கொடுத்து, அப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை தீபாவளிக்கு, பூஜைக்கு இந்த மாதிரி நேரத்துல ஊருக்கு திரும்பி போவாங்க. கட்டாயமா குடும்பத்துல இருக்கிறதுக்கு போவாங்க, குடும்பத்துல ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்துன்னா போவாங்க. அந்த நேரத்துல அவங்க படிவத்தை ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு வரட்டும்.
ம்.
கொடுத்துட்டு பிஎல்ஓட்ட போய் சொல்லட்டும், ஐயா நான் வந்திருக்கிறேன், 10 நாளையில போயிருவேன், அதுக்கு முன்னால் நீங்க வந்து வீட்டுல வந்து ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிடுங்கன்னு சொல்லட்டும். நான் அதுக்கும் வந்து குடியுரிமை சான்றிதழ் கேட்பது என்பது நியாயம் இல்லை. அது தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை கிடையாது.
ம். சார், இப்போ இவ்வளவு விஷயம் போய்கிட்டு இருக்கு. உச்சநீதிமன்றம் இவ்வளவு தங்களோட அதிருப்திகளை தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் அவர்கள் ரத்து செய்வார்களா என்கிற சந்தேகம் தொடர்ந்து நீடித்துக் கொண்டே வருகிறது. அது நம்ம பார்க்கிறோம். இப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அக்டோபர் மாசத்துல இருந்து நாடு முழுக்க கொண்டு வர போறோங்கிற ஒரு அறிவிப்பையும் ஞானேஷ்குமார் அவர்கள் வந்து வெளியே தகவலை கசிய விடுறாரு. அபிஷியலா வராட்டியும் கூட சோர்சஸ் வந்து நமக்கு அப்படிதான் வந்து சொல்லுது. இப்போ இதை எதை சார் உணர்த்துது? நீங்க என்னதான் வந்து
இல்ல, பத்திரிகைகள்ல அவங்க சொல்லியிருக்கிறது வந்து எல்லா தேர்தல் ஆணையர்களையும் கூப்பிட்டு வச்சு அவங்களோட இதை பற்றி கலந்துரையாடல் செய்ய போறோம்னு சொல்லியிருக்காங்க. என்ன செய்யறாங்கன்றது பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா எல்லா பத்திரிகைகளும் சொல்லக்கூடியது வந்து இது வந்து எஸ்ஐஆர் பற்றி பேசுறதுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கூட்டம் நடந்து முடிந்த பிறகு பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். என்னை பொறுத்தவரையில குறைந்தபட்சம் எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள் போய் அந்த மாநில அரசுகளுடைய கருத்தை தெரிவிப்பார்கள். எஸ்ஐஆர்னு ஒண்ணு இப்ப வேண்டாம், அதுக்கும் குடியுரிமைக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை சொல்வார்கள் என்பதை எதிர்பார்க்கிறேன்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ உச்சநீதிமன்றம் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை ரத்து செய்யாமலேயே அதில் இருக்கக்கூடிய முறைகேடுகளை களையிடுங்கள் என்ற இறுதியான முடிவை அவர்கள் அறிவித்து விட்டால், அப்போது இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடைமுறையில் இருந்ததின்படி இந்த மாஸ் எக்ஸ்க்ளூஷனோடு இந்த தேர்தல் நடைபெறும் பட்சத்தில் இது ஒரு பலருக்கும் வாய்ப்பளிக்காத, பலருடைய வாக்குரிமை பறிக்கப்பட்ட ஒரு தேர்தலாக தானே சார் பீகார்ல நடக்கும். அப்ப அது ஒரு அந்த தேர்தல் ஒரு அநீதியான ஒரு தேர்தல் தானே எதிர்கட்சியால கருதப்படும்.
அதாவது திருப்பி என்னதான் முயற்சி செய்தாலும் எல்லாரையும் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
குறிப்பாக புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை சேர்க்கிறது. அப்படின்னா அவங்க அவ்வளவு பேருக்கும் என்ன செய்யணும்னு சொன்னா, நீங்க வந்துட்டு போறதுக்குள்ள டிராவல் அலவன்ஸ் நாங்க தரோம், வாங்க இங்க வந்து கையெழுத்து போடுங்க, வெரிஃபிகேஷனுக்கு வாரோம், அது முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு போங்கன்னு சொல்றதுக்கு அரசாங்கம் தயாரா? தேர்தல் ஆணையம் அதுக்கு காசு கொடுக்க முடியுமா? 1000 2000 பேர் இல்லையே, லட்சக்கணக்கானவர்கள் இருக்கிறாங்களே.
பல லட்சம் பேர்.
ஸோ அதனால எனக்கு என்னவோ அந்த மாதிரி எல்லாம் முழு திருத்தம் செய்து எல்லாரும் பங்கேற்கக்கூடிய தேர்தல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. அதை வலிமையா வற்புறுத்தி இன்னைக்கு மக்களுடைய எதிர்ப்பு அதிகமாக வந்துகிட்டு இருக்குது. இந்தியா முழுவதும் எதிர்ப்பலைகள் கிளம்பிட்டு இருக்குது. பல்வேறு கூட்டங்கள் நடக்குது, ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது, எதிர்ப்பு குரல்கள் நடக்குது. அதை கேட்டு தேர்தல் ஆணையம் தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டு, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஏற்கனவே இருந்த வாக்காளர் பட்டியலை வச்சு அதுல ஏதாவது புதுசா சேர்க்க வேண்டியது இருக்குன்னா சேர்த்துட்டு, இறந்து போனவங்களை நீக்க வேண்டியது இருக்குன்னா நீக்கிட்டு தேர்தலை நடத்துவதுதான் சரியா இருக்கும். அதுக்கு தான் டைம் இருக்கு.
நிச்சயமா சார். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் உச்சநீதிமன்றத்துல இது சம்பந்தமான என்ன மாதிரி ஹியரிங்ஸ் போச்சு, இந்த தேர்தலை வந்து எவ்வாறு இந்த பீகார் தேர்தலை வந்து நடத்த வேண்டும் என்பது போன்ற பல அனாலிசிஸ வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா கருத்தை பகிர்ந்தீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.